அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினமொரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் அறுநூற்றி இருபத்தி ஏழு. இலக்கம் உடம்பு இடும்பைக்கன்று கலக்கத்தை கையாறாக் கொள்ளாதாம் மேல். ஆசிரியர் உரை: மனிதனுடைய உடம்பு துன்பங்களுக்கு இலக்காவது இயற்கை என்பதை உணர்ந்து துன்பம் வந்தால் மனம் தளர்ந்து விடாமல் இருக்கிற அந்த அறிவுதான் மேலானது. என் மனதில் பட்டது. மனித உடல் துன்பத்திற்கு உட்பட்டது என்று அறிவுடையவர்கள் உணர்ந்திருப்பதால் தனது வாழ்வில் வரும் துன்பங்களால் மனதில் கலக்கம் அடைய மாட்டார். எந்த துன்பத்திற்கும் இடம் கொடுக்க மாட்டார்கள். தாங்கள் உணர்வை வெறும் இயல்பாக எடுத்துக்கொள்வர். இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. தினம் ஒரு திருக்குறள் பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் எஸ்டிஎம் தமிழ் ஸ்பியர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். நன்றி, வணக்கம்.